காஃபியை சாக்கடையில ஊத்துனது ஒரு குத்தமானு லண்டனை சேர்ந்த பெண்ணை கவலைப்பட வச்சிருக்காங்க அந்நாட்டு அரசு அதிகாரிங்க. அப்படி என்ன நடந்தது இன்றைய குட்டி நியூஸ்ல பார்க்கலாம். இங்கிலாந்து நாட்டு லண்டனை சேர்ந்த எசிலியட் அப்படின்ற ஒரு பெண் தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்துட்டு வராங்க. ஒரு நாள் இந்த பெண் அவங்க வீட்டுல இருந்து ஒரு பிளாஸ்க்ல காஃபி எடுத்துட்டு பஸ் ஸ்டாண்ட் போறாங்க. பஸ் ஸ்டாண்ட்ல அவங்க வேலைக்கு போற பஸ் வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அவங்க வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்த காஃபி கப்லயே காஃபியை ஊத்தி குடிச்சிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல அந்த இடத்துக்கு பஸ்ஸும் வந்துருது. உடனே பஸ்ல இந்த காஃபியை எடுத்துட்டு போனா பஸ்ல கொட்டிடும்னு நினைச்சு பக்கத்துல இருந்த சாக்கடையில மீதி காஃபியை ஊத்திருக்காங்க. இதை ஊத்திட்டு அவங்க பஸ் ஏற போனாப்ப அங்க வந்து அரசு அதிகாரிங்க இந்த பெண்ணை நிப்பாட்டி நீங்க பண்ணது ஒரு குற்றம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே இந்த பெண்ணுக்கு எதுவும் புரியல. நான் என்ன பண்ணேன், நான் சாக்கடையில காஃபியை தானே ஊத்துனேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட அரசு அதிகாரிகளும் இந்த நாட்டுல இது போல சாக்கடையில காஃபியை ஊத்துறதோ இல்ல வேற ஏதாவது ஊத்துறது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டப்படி குற்றம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட அந்த பெண்ணோ இதை பத்தி எனக்கு தெரியாது, நீங்க இந்த இடத்துல ஒரு போர்டு வச்சிருக்கலாம், இதெல்லாம் ஊத்தக்கூடாதுன்னு, ஆனா நீங்க ஏன் வைக்கல அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த அரசு அதிகாரிகளும் இதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது, உங்களுக்கு நூத்தி ஐம்பது பவுண்ட் ஃபைன் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இது இந்திய மதிப்புல பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆகும். இந்த ஃபைனை கட்டிட்டு நீங்க போங்கன்னு அந்த அரசு அதிகாரிகளும் சொல்றாங்க. ஆனா இந்த பெண்ணும் என்னால் இதை கட்ட முடியாது, இதுல உங்க மேலதான் தப்பு இருக்கு, நீங்க இந்த இடத்துல ஒரு போர்டு வச்சிருந்தீங்கன்னா அதை பார்த்துட்டு நாங்க இந்த போல ஊத்தி இருக்க மாட்டோம், அதுவும் நான் ரோட்ல கூட ஊத்தல, நான் சாக்கடையில தான் ஊத்துனேன் அப்படின்னு அந்த பெண்ணும் வாக்குவாதம் பண்றாங்க. உடனே அரசு அதிகாரிகளும் ஃபைனை கட்டிடுங்கன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. இதனால கோபம் அடைஞ்ச அந்த பெண்ணும் மீடியாவுல போயிட்டு இதை பத்தி ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அதுல நான் காஃபியா பஸ்ல எடுத்துட்டு போனா பஸ்ல ஊத்திக்கோ நினைச்சுதான் நானு சாக்கடையில ஊத்துனேன், இருந்தாலும் நான் ரோட்ல கூட ஊத்தல, சாக்கடையில தானே ஊத்துனேன், இதுல என்ன இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. இந்த வீடியோ அந்த நாட்டுல வைரல் ஆகுது. உடனே நிறைய பேர் இந்த பெண்ணுக்கு ஆதரவா குரல் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த சட்டம் எங்களுக்கு கூட தெரியாது, இந்த இடத்துல போர்டு வச்சிருந்தா தானே பாக்குறவங்களுக்கு எல்லாம் தெரியும்னு அந்நாட்டு மக்களுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உடனே அரசு அதிகாரிகளும் அந்த பெண்ணுக்கு போட்ட அந்த ஃபைனை ரத்து பண்றாங்க. இதுக்கு மேல நாங்க எல்லா இடத்துலயும் போர்டு வைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு இடையில அந்த பெண் அந்த அரசு அதிகாரிங்க கிட்ட அப்ப இந்த காஃபியை நான் எங்க தான் ஊத்தி இருக்கணும் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த அரசு அதிகாரிங்க நீங்க குப்பை தொட்டியில தான் ஊத்தி இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. குப்பை தொட்டியில ஊத்துறதோ சாக்கடையில ஊத்துறதோ ஒண்ணுதான். ஆனா அந்த அரசு அதிகாரிங்க குப்பை தொட்டியில ஊத்துனா சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படாது, சாக்கடையில ஊத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம நாட்டுல நம்ம சாதாரணமா செய்யற இந்த விஷயத்த வெளிநாட்டுல செஞ்சா அவங்க அபராதம் போடுறாங்க. நம்ம நாட்டிலயும் இதே போல ரூல்ஸ் எல்லாம் வந்தா நம்ம நாடு எந்த அளவுக்கு கிளீனா இருக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதே போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குட்டி நியூஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.